சமீபத்தில் வந்த சிறுகதை தொகுப்புல ரொம்ப கவனம் பெற்ற ஒரு தொகுப்புனா இதை நம்ம கரியோடன்னு சொல்லலாம்.
நிச்சயம் நிச்சயமா.
வாசகர்களுக்கும் அறிமுகப்படுத்தணும் இந்த தொகுப்பு தான் அது.
ஆனந்தவிகடன் பத்திரிகை கரியோடன்ல வந்து ஏறக்குறைய ஒரு அஞ்சாறு கதைகளை அவங்க வந்து பிரசுரிக்க தயாரா இருந்தாங்க.
எடிட் பண்ணணுன்ட்டாங்க.
எடிட் பண்ணணும் அப்படின்னாங்க.
எப்படி நீ எழுத தொடங்குனீங்க?
அப்படி அப்படியே எழுதி விட்டுட்டே இருந்தது தான்.
எழுதுவதற்காக இந்த வாழ்க்கையை நம்ம வாழல, வாழ்ந்த வாழ்க்கையை எழுதுறீங்க.
அப்படியெல்லாம் வாழலை அப்படி. ஆமா ஆமா. ஜகடகுண்டி மரம் அப்படின்னு ஒரு மரம் உண்டு. அந்த மரத்தை நீங்க கொண்டு வந்து எரிச்சிட்டீங்கன்னா அந்த சாம்பல் மொத்தமா உங்க வீட்டை விட்டு போற வரைக்கும் வீட்டுல சண்டை நடந்துட்டே இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உண்டு.
அது உண்மையாக நடந்திருக்கு.
நண்பர்கள் ஒரு மாதிரி பேசவே என் மனசுலேயே அப்படி இருந்துருச்சு. பத்திரிகை கூட அனுப்பாத நிறைய கதைகள் என்னோடவே இருக்கவும் செய்தது. எதிர்மறையான ஒரு மனநிலை இருக்கும். நம்ம புத்தகமே போடக்கூடாது, நம்ம புத்தகம் போட்டு யார்கிட்டையும் கொண்டு போய் காட்டக்கூடாது. அது வந்து ஒரு பெரிய இதுவா.
நான் ஏன் எழுதுகிறேன்னு ஒரு அடிப்படை கேள்வி இருக்குல்ல, நீங்க ஏன் எழுதுறீங்க முதல்ல?
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். OH Literature உக்காக இன்று நாம் சந்திக்கும் ஆளுமை எழுத்தாளர், ஆவணப்பட இயக்குனர் சாரோன். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
எங்களோட சேனலில் பலமுறை நீங்கள் வந்து பேசியிருக்கீங்க. ஆனால் உங்களை நம்ம நேர்காணல் மாதிரி ஒரு வாய்ப்பு. ஏன்னா அதுக்கான காரணம் வந்து கரியோடன்கிற ஒரு சிறுகதை தொகுப்பு. நீங்கள் வந்து ஒரு பேராசிரியர், ஒரு பணி சார்ந்து ஒரு பேராசிரியர், அப்புறம் ஆவணப்பட இயக்குனராக ஒரு முகம் இருக்குது. எப்படி நீங்கள் எழுத தொடங்குனீங்க?
இல்லை, எழுத்து வந்து எனக்கு கல்லூரி காலம் தொட்டு எழுத்து இருந்தது. எல்லாரும் போல நானும் கவிதைகள் எழுதி கவிதைகள் பத்திரிகையில் வந்து அதை தொகுக்கிற ஒரு சூழல் இருந்தது. அப்புறம் வந்து ஒரு தொண்ணூத்தைந்து வாக்கில் நான் வந்து ஒரு கதை எழுதினேன். அந்த கதை வந்து தமிழ் அமிழ்தம் அப்படின்ற ஒரு பத்திரிகையில் வந்தது. எனக்கு ஒரு பெரிய ரொம்ப கவனமாக அந்த கதை படித்த ஒரு சிலர் பேசுனது எனக்கு ரொம்ப உற்சாகமாக இருந்தது. அது பிறகு தொடர்ச்சியாக நான் வந்து எழுதிட்டே தான் இருந்தேன். நிறைய கதைகள், குறுநாவல்கள் அந்த மாதிரி நிறைய எழுதிட்டு இருந்தேன். அந்த எழுத்து எழுத்து தானான்லாம் தெரியாது, ஆனால் எழுதுன எல்லாமே பத்திரிகைகளும் வந்தது. பத்திரிகை கூட அனுப்பாத நிறைய கதைகள் என்னோடவே இருக்கவும் செய்தது. எதிர்மறையான ஒரு மனநிலை இருக்கும். நம்ம புத்தகமே போடக்கூடாது, நம்ம புத்தகம் போட்டு யார்கிட்டையும் கொண்டு போய் காட்டக்கூடாது. அது வந்து ஒரு பெரிய இதுவாக நண்பர்கள் ஒரு மாதிரி பேசவே என் மனசுலேயே அப்படி இருந்துருச்சு. அதனால் சி கவிதைகளையும் தொகுப்பாக கொண்டு வரல, கதைகளையும் தொகுப்பாக கொண்டு வரல. தொடர்ந்து எழுத்தில் இயங்குறதுக்கான ஒரு வெளி இல்லாத ஒரு சூழல் ஆயிடுச்சு. ஆனாலும் நான் எழுதிட்டே தான் இருந்தேன். பத்திரிகையில் வந்துட்டு இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் இது தொகுப்பாக வர்றதுக்கு முன்னாடியே என்னுடைய சில கதைகள் வந்து தெலுங்குல வந்து தெலுங்கு பத்திரிகைகள் மொழிபெயர்ப்பு தெலுங்கு பத்திரிகைகளில் வந்து அங்கே தெலுங்குல ஒரு கணிசமான வாசகர் உருவாகிற அளவுக்கு என்னுடைய கதைகள் வந்து வந்தது.
மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு.
அப்போ வரைக்கும் கூட இது தொகுப்பாக வரல. அப்புறம்தான் வந்து நண்பர்கள் அப்படின்றது.
எழுத்துக்கு காரணம் வந்து என்னுடைய வாழ்க்கை.
நீங்கள் பேராசிரியர், ஆவணப்பட இயக்குனர் அப்படிங்கிறது ஒரு முகங்கள் இருந்தாலும் முதல்ல எழுத்து தான் நீங்கள் தொடங்குனது.
ஆமாம், எழுத்து தான் தொடங்குனது.
ம் ஆனால் அதை நீங்கள் வெளிப்படுத்திக்கலை,
அதை வெளிப்படுத்தலை, இன்னும் சொல்ல போனால் அதை தொகுக்கலை, அப்படி அப்படியே எழுதி விட்டுட்டே இருந்தது தான். எழுத்து எப்படி எனக்கு அறிமுகம்னா, நான் என்னுடைய பள்ளி வாழ்க்கை முழுக்க விடுதி தான். அப்போ விடுதியில் கடிதம் எழுதுறது அப்படின்னு தொடங்குச்சு. அந்த கடிதத்தை அழகாக எழுதுறது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இருந்தது. அழகாக எழுதுறதுன்றதும் ஒன்று, அப்புறமா இன்னொன்று கடிதம் ரொம்ப சோகமாக எழுதுறது.
ஒரு படைப்பா பண்றி பார்த்துருக்கீங்க கடிதத்தை
ஆமாம், அது படைப்பாக கூட யோசிக்கல. இதை சோகமாக எழுதுனா அப்பா அம்மா வந்து நம்மளை வீட்டுக்கு கூட்டு போயிடுவாங்க, அதனால எவ்வளோ உருக்கமாக அதை எழுத முடியுமோ அப்படி எழுதுறது.
அப்படின்னு.
இந்த மாதிரியான மனநிலையில எழுதுனா எனக்கு நிறைய கிண்டல்கள் உண்டு. நான் விடுதியில் என்னுடைய கடிதங்களில் நான் தொடக்கத்தில் எழுதுகிற கவிதை, அதுக்குள்ளே போடுற வார்த்தைகள், அதெல்லாம் வந்து பயங்கரமாக கிண்டல் செய்யப்படுகிற ஒன்றா இருக்கு. அதுதான் எனக்கு ரொம்ப உந்து சக்தியாக இருந்தது. கடிதங்கள்ல இருந்து தான் நான் வந்து எழுத்தையே தொடங்குனதா தான் நான் நினைக்கிறேன்.
நான் எழுதுறது சரியா இருக்கு அப்படின்னு நீங்கள் எப்போ நம்புனீங்க?
தொண்ணூற்றி ஏழு நான் வந்து என்னுடைய ஒரு கதையை எழுதுகிறேன். அதில் அது என்னோட லைஃப் சார்ந்த ஒரு கதை தான். அந்த கதைக்கு நெத்து அப்படின்னு பேர். இன்னமும் அது வந்து வரல, இன்னும் தொகுப்பு தொகுப்பில் வரல. அது எழுதி நான் அப்போ கணையாளிக்கு அனுப்பணும்னு நான் நினை எழுதுறேன். எழுதுனப்ப என்னுடைய நண்பன், என் கூட கல்லூரி தோழன் வந்து படித்தான். அவன் படிச்சுட்டு சொன்னான், ரோஹித் ரொம்ப நல்லா இருக்குடா, நீ இதை உடனே ஃபேர் பண்ணி கணையாழிக்கு அனுப்பு அப்படின்ற மாதிரி அவன் தான் சொன்னான். அப்புறம் அப்போ என்னோட வந்து பொதிகையில் ஒரு ஒரு அனௌன்சர் இருந்தாங்க. அவங்க ஆங்கிலம் மலையாளம் தெரிஞ்ச ஒருத்தவங்க. எப்போவுமே நான் புத்தகம் கையில் வச்சுட்டே இருப்பேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஏதாவது எழுதுறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இப்படி ஒரு கிறுக்கல் எழுதியிருக்கேன், ஆனால் அது என்னன்னு தெரியாதுன்னு. அவங்க வாங்கி படித்தாங்க. அவங்க வாங்கி படிச்சுட்டு எனக்கு ராத்திரிலாம் தூங்கவே முடியல, ரொம்ப நல்லா எழுதுற, தொடர்ந்து எழுது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இந்த ரெண்டு சொல் என்னுடைய நண்பனும் என் கூட இந்த சக என்னுடைய தோழியும் வந்து சொன்ன அந்த சொல் தான் வந்து, ஓ நம்ம எழுதலாம் போல இருக்கு அப்படின்னு தோணுச்சு. அப்படி தோணி தான் வந்து நான் அதுக்கப்புறமா எழுத ஆரம்பித்தேன்.
உங்களோட முதல் படைப்பு சிறுகதை, அது எந்த பத்திரிகையில் வந்தது, அல்லாட்டி முதல்ல வெளியானது? அது
முதல் படைப்பு தமிழ் அமிழ்தம்னு ஒரு சிறுபத்திரிகை தான், திருவண்ணாமலையிலேருந்து வந்துச்சு.
அதான் ஏற்கனவே சொன்ன இது.
அதில் தான் வந்தது அந்த அந்த முதல் தான். அதுக்கப்புறமா என்னுடைய கதைகள் நிறைய வந்தது வந்து புதிய பார்வையில். புதிய பார்வையில் நிறைய கதைகள் வந்தது. புதிய பார்வையில் வந்துட்டு இருக்கிற அதே சமகாலத்தில் தீரா நதியில் என்னோட கதை வந்தது. அந்த கதை வந்த உடனே அந்த கதைக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வந்துச்சு, ஃபீட்பேக்ஸ் நிறைய வந்தது.
ஃபீட்பேக் நிறைய வருது.
என்னென்னா அதில் இருக்கிற ஒரு கேரக்டர், ஒரு நண்பர் ராத்திரி நடுராத்திரி எனக்கு ஒரு மெசேஜ், டியர்ஸ் ஃபார் நாகன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், ரொம்ப நான் தேம்பி தேம்பி அந்த நாகனுக்காக அழுகிறேன் அப்படின்னு ஒரு writer ஒரு நடுராத்திரி எனக்கு வந்து ஒரு மெசேஜ். இப்படி நிறைய விஷயங்கள் வந்துச்சு. அதுக்கப்புறம் திசை எட்டும் அப்படின்ற ஒரு பத்திரிகை வருது மொழிபெயர்ப்புக்காக.
அந்த மொழிபெயர்ப்புக்காக வர பத்திரிகை.
அவங்க என்ன பண்ணாங்க, முதல் முதலாக திசையெட்டும் பரவ வேண்டிய தமிழ் சிறுகதை அப்படின்னு சொல்லி என்னுடைய ரெண்டு சிறுகதையை அந்த குறிஞ்சி வேலன் ஐயா அதில் போட்டாங்க. அந்த ரெண்டு சிறுகதையுமே உடனே தெலுங்குல மொழியாக்கம் பண்ணப்பட்டு அது மிக இதுவாக பேசப்பட்டுச்சு. இப்படி ஒரு லைஃப் வந்து எங்குமே பேச நான் அப்படி நினைக்கல அதை. ஆனால் இந்த லைஃப் எங்குமே பேசாத ஒரு லைஃபு அப்படின்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. இந்த லைஃப் வந்து இது வரைக்கும் தமிழ் எழுத்துக்களில் பதியப்படாத ஒரு லைஃப் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. எனக்கு அது பெருசாக படலை. நான் ரொம்ப ஆமாம், நான் அப்படிதான் எழுதுறேன்.
நீ வாழ்ந்த ஒரு கதை, வாழ்ந்த ஒரு அனுபவத்தை எழுதுறீங்க. ம்.
இன்னும் சொல்ல போனால் என்னுடைய மண் சார்ந்து நான் எழுதுனது என்னுடைய மண்ணோட எனக்கான தொடர்பு ரொம்ப குறைச்சல். பத்து வயது வரைக்கும் தான் நான் என் மண்ணில் இருந்தேன்.
என்ன பிறகு விடுதி வாழ்க்கை.
நான் விடுதிக்கு வந்துடுறேன், நான் எப்பயாவது அங்கே போகிறேன்.
ம்.
அவ்வளோ குறைச்சலான அனுபவத்தை உள்ள என்னுடைய எழுத்து வந்து புதுசாக தெரிஞ்சது அப்படின்னு சொல்லும் போது தான் எனக்கு இன்னமும் கூடுதலாக.
பொதுவாக வந்து நம்ம எழுதுறோம் அப்படிங்கிற ஒரு நான் ஏன் எழுதுகிறேன்னு ஒரு அடிப்படை கேள்வி இருக்குல்ல, நீங்க ஏன் எழுதுறீங்க முதல்ல?
இல்லை, இது ஒரு நல்ல கேள்வி. இது எழுதுறதுக்கு ஒரு பெரிய நோக்கமாக நான் நினைக்கிறது வந்து என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மண், நான் வா எங்களுக்கு வந்து காடு சார்ந்த வாழ்க்கை.
ம்.
காடுன்றது வந்து வயக்காடு இல்லை, மலைக்கு மலைக்காடுகள்.
அடர் அடர் காடுகள்.
அந்த காடு தான் எங்களுக்கு வாழ்க்கையே.
ம்.
விறகா அதுதான் எங்களுக்கு வாழ்க்கை, ஆடு மாடு மேய்ப்பா அதுதான் எங்களுக்கு வாழ்க்கை. காடு இல்லைன்னா எங்கள் மனிதர்கள் இல்லை. ஒரு காட்ட ஒரு காலம் வரைக்கும் விறகு சுமந்துட்டு வர்றது, தேன் எடுத்துட்டு வர்றது, எல் பல்வேறு வேலைகளோடு காடை
மலங்காடுன்னு ஒரு வார்த்தை கூட சொல்றாங்க இந்த சத்தியமங்கலம் பகுதிகளில்.
ஆ ஆ காடு சார்ந்த வாழ்க்கை தான் எங்களுக்கு இருந்தது. அது ஆண் பெண் எல்லாருமே எல்லா நேரங்களிலும் காட்டிலே இருப்பாங்க. அதாவது ஒரு பையன் பள்ளிக்கூடத்தை விட்டு நின்னுறான்னு வச்சுக்க, சரி விடு எல்லாரும் கஞ்சி ஊத்துற காடு உனக்கும் கஞ்சி ஊத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த காடு சார்ந்த வாழ்க்கை இங்கே வந்து பேசப்படணும் அப்படின்னு நான் இது வெளியில தெரியணும், இப்படி ஒரு லைஃப் இருக்கு அப்படின்னு தெரியணும்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா எங்கள் பகுதியில் பள்ளிக்கூடத்தில் படித்து ஏறக்குறைய முதல் பட்டதாரியாக வந்தது நானாக தான் இருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ எனக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறதா, இந்த லைஃப்பை வந்து வெளியில் பேசப்பட வேண்டிய ஒரு லைஃப் அப்படின்ற ஒரு பொறுப்பு இருக்கிறதா. கல்வி அப்படின்றது ஏதோ ஒரு டிகிரி போட்டு ஒரு வேலைக்கு போகிறது இல்லை. நான் சார்ந்த எனக்கு இதை கொடுத்த இந்த வளங்களை நான் அந்த சமூகத்துக்கு வந்து வெளிச்சம் போடுறது அப்படின்னு நான் நினைச்சேன்.
சமூக இப்போ நீங்கள் பாலியத்தில் இல்லாட்டி பள்ளி பருவத்தில் பார்த்த அந்த காடுகள், அந்த காட்டு சார்ந்த வாழ்க்கை இருக்குல்ல, அது படிப்படியாக குறையுதா? அதே சார்ந்த வாழ்க்கை இன்னமும் அப்படியே இருக்கா?
இல்லை, ரொம்ப குறைஞ்சிருச்சு.
ம்.
காட்டுக்கும் மனிதர்களுக்குமான உறவே ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்போ நான் என்னுடைய அடுத்த நாவல் ஒன்று எழுதிட்டு இருக்கேன். அது தொடர்பாக தான் எப்படி காடை விட்டு நாங்கள் வந்து விலகணும், இல்லை விலக்கப்பட்டோம்.
விலகிறோம். ம்.
இப்போ விலக்கப்பட்ட போது காடு எப்படி இருக்குது, நாங்கள் அதுக்குள்ளே புழங்கிட்டு இருக்கும்போது காடு எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு ஒரு லைஃப்பை தான் நான் இப்போ வந்து ஒரு நாவலாக எழுதிட்டு இருக்கேன். காட்டுக்கும் எங்களுக்குமான தொடர்பு ரொம்ப பின்னாடி வந்துருச்சு. ஏன்னா எல்லாரும் படிச்சுட்டாங்க, நகரத்தோட தொடர்பு வந்துருச்சு.
அதை நம்புற வரைக்கும் அந்த காடு நல்லா இருந்தது. இப்போ நம்ம நம்ம காட்டை நம்பாகும் போது அதை நம்ம விலகிறோம் அதுலேருந்து.
ஆமாம் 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 காட்டை நம்பாத போதுன்றதை விட காட்டை எங்களையும் ஆடு மாடுகளையும் விட்டு எப்போ ஒதுக்குனாங்களோ அப்போ காடு வந்து பங்கப்பட ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
ஆடு மாடு போய் மேயும் போது மறுபடியும் ஒரு மழை பெஞ்சா துளுத்துரும். ஆனால் இப்போ எங்களை விளக்கிட்ட பிறகு அந்த காடு வந்து கபளீகரம் செய்யப்படுது.
இப்போ இந்த கரியோடன்கிற முதல் சிறுகதை தொகுப்பு அது வந்து உங்களை இலக்கிய பரப்பில் ஒரு மிகப்பெரிய அறிமுகத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கு, அங்கீகாரத்தையும் கொடுத்துருக்கு, விருதுகளை கொடுத்துருக்கு. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அந்த முதல் சிறுகதை தொகுப்பு என்ன மாதிரி உணர்வு உங்களுக்கு கொடுக்குது?
இந்த தொகுப்பை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ரெண்டு நண்பர்கள் தான் இந்த தொகுப்பை நீங்கள் இதை இது பண்ணுங்க, இது தொகுப்பாக பண்ணுங்க அப்படின்னு எனக்கு பெரிய உந்து சக்தியாக இது பண்ணவங்க. கருமலையப்பன் ஒரு நண்பர், பிரகாஷ் என்ற நண்பர் தான். நீங்கள் இதுக்கு கதை எழுதுவீங்களா? அவங்க எனக்கு நான் பேசுவேன்னு தெரியும், நான் மேடை பேச்சாளர் அப்படின்னு தெரியும், பேராசிரியர், ஆவணப்படர், ஆனால் நான் எழுதுவேன்னு சொல்கிறேன். எழுதுவீங்களா அப்படியா அப்படின்னு அது கொடுங்கன்னு சொல்லி அவங்க தான் வாங்கி அந்த தொகுப்பை எதிர்கிட்ட கொடுத்தாங்க. எதிரில் இந்த பேர் வந்ததுக்கு எதிர் அனுஷ் தான் காரணம், கரியோடன் அப்படின்ற பேர். நான் வந்து வேறொரு பேர் நினச்சிருந்தேன். அப்போ அவர் சொன்னார், இல்லை தோழர் இந்த பேர் இருக்கட்டுமே அப்படின்னு அவர் தான் சொன்னார். அந்த அந்த கரியோடன்ற பேர். இந்த பேர், இந்த லைஃபு எல்லாம் புதுசாக இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. இது வந்து இப்படி கவனம் பெறும் அப்படின்னு நான் நினைக்கல. இது நம்ம எழுதியிருக்கிறோம், எப்போவோ தொகுக்கப்பட வேண்டியது, இப்போ நம்ம அதை தொகுக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சேன். ஆனால் அது வந்து ஒரு ஒரு வேறு மாதிரியான ஒரு அடையாளத்தையே, வேறு மாதிரியான ஒரு கவனத்தை வந்து தமிழ் சமூகத்தில் உருவாக்கி இருக்குது.
சமீபத்தில் வந்த சிறுகதை தொகுப்பில் ரொம்ப கவனம் பெற்ற ஒரு தொகுப்புனா இதை நம்ம கரியோடன்னு சொல்லலாம்.
நிச்சயமா நிச்சயமா.
வாசகர்களுக்கும் அறிமுகப்படுத்தணும் இந்த தொகுப்பு தான் அது. இந்த டெக்ஸ்டில் என்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் அந்த ஜாகிரபிக்கலாக அந்த நிலப்பரப்பு இருக்குல்ல, நீங்கள் அந்த ஆம்பூர் அதை ஒட்டிய ஒரு கிராமம், அந்த மலை சார்ந்த இது, அதில் அந்த காட்டு செடிகளோட பேர், பூக்களோட பேர், அங்கே இருக்கிற நிலப்பரப்புகளுக்கான அந்த இடங்களுக்கான பிரத்யேகமான பெயர்கள் ரொம்ப ரொம்ப டீப்பாக எழுதியிருக்கீங்க.
வேலூர்
ஆனால் நீங்கள் விடுதி வாழ்க்கையே பல ஆண்டுகள் வாழ்ந்ததுன்னு சொல்கிறீங்க. இந்த வாழ்க்கையை எப்படி நீங்கள் பதிவு பண்ண முடிஞ்சுது?
சம்பவத்தோட நான் சொல்றேன். என்னோட முதல் கதை வந்து ஈசல் வேட்டைன்னு ஒரு கதையை பத்மஜா ஆனந்த் அப்படின்ற ஒரு மொழிபெயர்ப்பாளர் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தாங்க. அவங்க வந்து டெல்லியில பிறந்து சென்னையில் வாழ்கிறவங்க. அவங்களுக்கு ஆங்கிலம் தமிழ் தெரியும். அவங்க வந்து மொழிபெயர்க்க தான் முடிவு பண்ணிட்டு நாங்கள் ஒரு மூணு நாலு சிட்டிங் நாங்கள் உட்காந்து பேசணும். அவங்க சொன்னாங்க, என்னுடைய கெரியரில் ஒரு கதைக்காக நான் ஓராண்டு செலவழிச்சது உங்கள் கதைக்கு தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சொல்லிட்டு அவங்க ஒவ்வொரு செடி பேரும் மரம் பேரும் கேட்டு இதுக்கு என்னங்க ஆங்கிலத்துலன்னு கேட்பாங்க. எனக்கு ஆங்கிலத்தில் தெரியாது, அவங்களுக்கு தமிழில் நான் சொல்கிற பேருக்கான முழு பொருள் தெரியாது. இப்போ நான் என்ன பண்ணேன்னா, காட்டுக்கு போயிட்டு அந்த ஒவ்வொரு செடியையும் ஒவ்வொரு மரத்தையும் ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்கு அனுப்புவேன். இதுதாங்க அந்த செடி, இதுக்கு எனக்கு ஆங்கிலத்தில் பேர் தெரியாது. இன்னொன்று பொது வழக்கத்தில் இருக்கிற பேரும் தெரியாது, எங்கள் ஊரில் என்ன பேரோ அந்த பேர் தான் அப்படி அவங்களுக்கு அனுப்புவேன். அவங்க அதை வச்சு அது கொண்டு போய் வந்து தாவரவியல் பேரை கண்டுபிடிச்சி அப்படி தான் அவங்க அவங்க ஆங்கிலத்துக்கு போனாங்க. எனக்கு ஒரு பழக்கம் உண்டு, நான் எப்போ விடுமுறைக்கு வீட்டுக்கு வந்தாலும் விடுதியில் இருக்கும்போது பெரும்பாலும் நண்பர்களோட காட்டுக்கு போகிறது. ஏன்னா எங்களுடைய காடு வந்து ஒவ்வொரு பருவத்திலையும் ஏதோ ஒன்று கொடுத்துட்டே இருக்கும். பழங்களாக இருக்கலாம், கிழங்கா இருக்கலாம், ஏதாவது குருத்தா இருக்கலாம், இல்லை ஓடையில் தண்ணி ஓடும், அங்கே போய் மீன் பிடிக்கலாம். நிறைய விஷயங்களை காடு கொடுத்துட்டே இருக்கும். காடு வந்து ஒரு மிகப்பெரிய பருவம் தப்பாத ஒரு விஷயம் அது. ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு விஷயம் கிடைச்சிட்டே இருக்கும் காட்டில். அப்போ அப்படி போயிட்டே இருப்போம் நாங்கள். இப்போ வந்தால் இழந்த பழம் கிடைக்கும், இப்போ நாவப்பழம் கிடைக்கும், இப்போ வந்து ம காட்டு வள்ளி கிழங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சிட்டி கிழக்கா பழம், நிறைய பழங்கள் கிடைக்கும். அப்போ போயிட்டே இருக்கோம் நாங்கள் காட்டுக்கு. அப்போ போகும்போதெல்லாம் என்னுடைய வேலை இது என்னது, இது ஏன், இது ஏன் அப்படி இருக்குது, அதை வந்து கிள்ளி மோந்து பார்க்கறது, இந்த மாதிரியான வேலையை நான் இயல்பாக செய்துட்டே இருந்தேன். திட்டமிட்டுலாம் இல்லை, எனக்கு என்னமோ அது.
நம்ம பருவத்தில் நம்ம வாழ்க்கை அங்கே தான் இருக்கு. அந்த அனுபவத்தை நம்ம ஆமாம்
ஆமாம், அது அது அனுபவத்தை வரும். இன்னொன்று, என்னோட கூட இருக்கிற என்னுடைய சம வயது இருக்கிறவங்க ரெகுலராக காட்டுக்கு போகிறவங்க,
எழுதுவதற்காக இந்த வாழ்க்கையை நம்ம வாழலை, வாழ்ந்த வாழ்க்கையை எழுதுறீங்க.
அப்படியெல்லாம் வாழலை அப்படி. ஆமாம் ஆமாம். அப்போ நான் அதை கேட்டுகிட்டே இருப்பேன், இது என்னது, இது என்னது அப்படின்னு கேட்டுட்டே இருப்பேன். ஒரு கட்டத்தில் என்னுடைய நண்பர்லாம், ஏய் உன் கேள்விக்கு பதிலே சொல்ல முடியலடா, என்னடா நீ இது பண்ணினுங்கிற, நாங்களே இதை பற்றி யோசிக்கிறது இல்லை அப்படிம்பாங்க.
தியோடர் பாஸ்கரன் வந்து ஒரு குற்றச்சாட்டாவே சொல்றாரு, தமிழ் எழுத்தாளர்கள் வந்து அந்த ஜாகிரபிக்கலாக இருக்கிற அந்த லேண்ட்ஸ்கேப்பில் இருக்கிற மரங்கள், செடிகள், கொடிகள், பறவைகள், பூச்சி பொ பூச்சிகள் இதை பற்றி பெயர்கள் சொல்லாமல் எல்லாமே எழுதுறாங்க. அந்த கதாநாயகன் வந்து அந்த மரத்துக்கு அடியில் உட்கார்ந்துருந்தான், அந்த மரத்தில் சாய்ந்திருந்தான், அந்த மரம் ஒரு மரம் இப்படி தான் குறிப்பிடுறாங்க, இந்த மரத்தோட பெயரை சொல்லணும். ஆனால் நீங்கள் நீங்கள் வந்து எந்த இதையும் வந்து பெயர் சொல்லாமல் எதுவுமே எழுதலை. இந்த கதைகள் வர்ற அனைத்து மரங்களுக்கும் அனைத்து பூச்சிகளுக்கும் அனைத்து பூக்களுக்கும் பெயர் இருக்கு. நீங்கள் அந்த சின்ன வயசுல அந்த கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதோடைய அனுபவம் தான் இது.
ஆ அது அதெல்லாமே இல்லை. இப்போ எங்கள் ஊரில் எல்லாத்தையுமே மரம் பேராகவே சொல்லுவாங்க. என்னடா விறகு கொண்டு வந்திருக்கிற அப்படின்னு கேட்பாங்க. இது என்ன இந்த விறகா, இது என்ன இதுவா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஊரில் ஒரு நம்பிக்கை உண்டு. நம்ம விறகு தூக்கிட்டு வரோம் இல்லைங்களா, அப்படி தூக்கிட்டு வரும்போது சில விறகு எரியாது, புகை வரும். சில விறகு எரிஞ்சுதுன்னா அந்த புகையினால வீட்டில் வந்து மூட்டை பூச்சி வச்சிரும். அப்படிலாம் சில விஷயங்கள் உண்டு. அதில் ரொம்ப உச்சபட்சமாக ஜகடகுண்டி மரம் அப்படின்னு ஒரு மரம் உண்டு. அந்த மரத்தை நீங்கள் கொண்டு வந்து எரிச்சிட்டீங்கன்னா அந்த சாம்பல் மொத்தமாக உங்கள் வீட்டை விட்டு போகிற வரைக்கும் வீட்டில் சண்டை நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உண்டு.
அது உண்மையாக நடந்திருக்கு. இது அப்படி ஒரு நம்பிக்கை.
தெரியல, அது நம்பிக்கை, அது ஒரு நம்பிக்கை.
ம் ம்
இப்போ நான் எதேச்சா போய் அந்த விறகை வெட்டி இருந்தேன்னு வச்சுங்களேன், எனக்கு விறகு அடுக்க தெரியாது. என்னுடைய நண்பர்கள் தான் அடுக்கி கட்டி கொடுப்பாங்க. அவன் சொல்லுவா, என்னடா ஜகடகுண்டி மரத்தை வச்சுக்கிற, என்ன உங்க வீட்டில் சண்டை வரணுமா அப்படின்னு அதை தூக்கி போடுவான். வெள்ளரி, காட்டு வெள்ளரி செடி இருக்கு, அந்த மரங்கள் வந்து பசுமையா இருக்கும். அந்த மரத்தை வெட்டி சம கட்டி தூக்கிட்டு வருவோம். ஏன்னா காட்டு வெள்ளரி மட்டும்தான் நீங்க பச்சையா வச்சா கூட எரியும்.
எல்லாருக்கும் ஒவ்வொரு ச மண் சார்ந்த அனுபவம். இப்போ நான் தஞ்சாவூர்னா எனக்கு நெல் வயல் இந்த சார்ந்த அனுபவம் இருக்குது, உங்களுக்கு காடு சார்ந்த அனுபவம் இருக்குது. ஆனால் இதை டெக்ஸ்ட்டுக்குள்ளே ஒரு படைப்புக்குள்ளே கொண்டு வர்றது இருக்குல்ல கதையோட்டத்தில், அதை வந்து நீங்கள் சரியாக செஞ்சுருக்கீங்க. அது ரொம்ப முக்கியமானது.
ம் ம் ம்
இப்போ நான் தனியாக ஒரு கதையில் பூவரச மரத்தை மட்டும் எழுதிட்டு இருக்க முடியாது. கதை ஓட்டத்தில் தான் ஒரு அந்த அந்த நிலப்பரப்பு சார்ந்த ஒரு இது. இதை எப்படி கரெக்டாக டெக்னிக்காக பண்ணுறீங்களா, யதார்த்தமாகவே அது நடந்துதான்?
இல்லை, இப்போ எங் நாங்கள் கா காடு எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்குது, நாங்கள் ஊரில் இருக்கோம். ஆனால் காடும் நாங்களும் வேறு வேறாவே இல்லை. ஏதோ ஒரு வகையில் அது எங்கள் வாழ்க்கையோடு இருந்துகிட்டே இருக்கு.
நீங்கள் மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை வந்து சிறுகதைகளில் போய் சுருக்கி வச்சிடுறீங்க. இப்போ வந்து அதை வந்து விரிவாக எழுதுகிற ஒரு ஐடியா நாவல் முன்னாடியே சொன்னீங்க தொடக்கத்தில்.
என்ன அதை என்ன எழுத போறீங்க? அந்த
எனக்கு இப்போ இந்த கரியோடன் வந்த பிறகு நண்பர்கள் எல்லாரும் பேசுனது, விமர்சகர்கள் எல்லாரும் பேசுனது, கரியோடன்ல இருக்கிற ஒவ்வொரு கதைகளும் ஒரு ஒரு நாவலாக வேண்டியது, நீங்கள் அதை சிறுகதையாக சுருக்கி இருக்கிறீங்க அப்படின்ட்டு. அது உண்மையும் கூட. என்னால் வந்து ஒரு கதையை இத்தனை பக்கத்துக்குள்ளே எழுதி முடிக்கணும் அப்படின்னு எனக்கு தோணதே இல்லை. நான் ஒரு சிறுகதை தான், என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வு சிறுகதைகள் தான், பா ஜெயபிரகாசம் கதைகள் தான். ஆனால் எனக்கு ஒரு சிறுகதை வரைமுறைக்குள்ளே எழுத முடியாததுக்கு காரணமே அது லைஃப். அது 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 கேள்விப்பட்டதில்லை, அது என்னுடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு ஒரு வரையறை வைக்க முடியாதுன்னு நினச்சி தான் என்னுடைய கதைகள்லாம் ரொம்ப நீண்ட கதைகளாகவே இருக்கும்.
இப்போ கொட்டுக்காளி படம் வந்து உடனே முடிஞ்சிடுதுன்னு ஒரு குறையா சொல்கிறாங்க, அன்ஃபினிஷ்டாக அப்படியே நிற்கிதுன்னு. அதுக்கு நம்ம இன்னும் தயாராகலை பார்வையாளர்கள். அது மாதிரி ஒரு பெரிய லைஃப்பை வந்து ஒரு சிறுகதையாக நீங்கள் அப்படியே அதுக்குன்னு ஒரு கிளைமேக்ஸை நீங்கள் எதுவும் உருவாக்கலை,
ஆமாம், உருவாக்கலை உருவாக்கலை ஒரு சிரமப்பட்டு தான் அதை நான் வந்து ஒரு பக்கங்களுக்குள்ள முடிக்கிறேன் நான்.
முடிக்கிறீங்க. அந்த கடைசி வார்த்தை இல்லை உங்கள்கிட்ட, ஆனால் அது முடியும் போது அது முடிஞ்சிடுது.
ஆமாம், அது எனக்கு அப்படி இல்லை. ஆமாம், இது ஒரு தேவையாச்சு அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிற ஒரு ஆனந்தவிகடன் பத்திரிகை கரியோடனில் வந்து ஏறக்குறைய ஒரு அஞ்சாறு கதைகளை அவங்க வந்து பிரசுரிக்க தயாராக இருந்தாங்க, எடிட் பண்ணணும் அப்படின்னாங்க.
எடிட் பண்ணணுன்ட்டாங்க.
நான் எடிட் பண்ண தயாராக இல்லாமல் போனேன். அதனாலவே வந்து அது வந்து வராமல் போச்சு. ஸோ அப்படி எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, இதை நீங்கள் ஒரு நாவலாக எழுதலாம், நாவலாக எழுதலாம் அப்படின்னு, இதையே நாவலாக எழுதலான்னாங்க. ஆனால் நான் வந்து இன்னும் எழுதப்படாத எத்தனையோ ஆயிரக்கணக்கான அனுபவங்கள் இருக்குது, அந்த அனுபவங்களை வந்து நாவலாக மாற்றணும் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிருக்கிறேன். ஒன்று. இன்னொன்று, கரியோடன் கதைகளினுடைய ஒவ்வொன்றுத்துக்கும் செகண்ட் வேர்ஷன் ஒன்று பண்ணணும் அப்படின்னு ஒரு முயற்சி, கரியோடன் டூ அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கதைக்குமான செகண்ட் வேர்ஷன் பண்ணணும் அப்படின்ற ஒரு வேலையும் நான் பண்ணிட்டு இருக்கேன். அது இல்லாமல் என்னுடைய காடு சார்ந்த கதைகள் வந்து எழுதிட்டு தான் இருக்கேன். இந்த ஆண்டில் எப்படியும் ஒரு ஒரு நாவல் என்னுடையது, அடுத்து எதிர் வெளியீட்டில் ஒரு சிறுகதை தொகுப்பு, ஒரு சிறு நாவலும் வருது. அது மாதிரி வேலைகள் வந்து எழுதிட்டே தான் இருக்கேன் தொடர்.
இந்த கரியோடன் தொகுப்புக்கு உங்களுக்கு கிடைத்த அங்கீகாரங்கள், அது பாராட்டுகள், விருதுகள்,
கரியோடன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் வந்தது. புத்தக கண்காட்சிக்கு தான் வந்தது. அந்த வெளியிடும் போது கூட நான் இல்லை. அதற்கு பிறகு கரியோடன் வாசித்த நிறைய நண்பர்கள் அங்கங்கே இதுக்கு அறிமுக விழா வச்சாங்க. கரியோடனுக்கு திட்டமிட்டு அறிமுக விழா நடத்தலை. அங்கங்கே காளிங்கராயன் அப்படின்னு சொல்கிற சுரேஷ் விஜயன் ஒரு என்ஜினியர், அவர் படிச்சுட்டு அவர் பொள்ளாச்சியில் ஒரு அறிமுக நிகழ்வு வச்சார். அதுக்கப்புறமா பெரம்பலூரில் சிலம்பரசன் அப்படின்னு ஒரு தலைமை ஆசிரியர் அவர் வச்சார். அப்புறம் கோயம்புத்தூரில் ஒரு நண்பர் வச்சாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடம், வேலூரில் வச்சாங்க. சென்னையில் நான் படித்த என்னோட விக்டோரியா விடுதி மாணவர்கள்லாம் சேர்ந்து இதுக்கு வராரு. இப்படி வந்து முதல்ல அறிமுக நிகழ்வுகள் நடந்தது. அப்புறமா வந்து விடுதலை சிறுத்தைகளினுடைய தமிழ் இலக்கிய பேரவை அவங்க வந்து ஆண்டுதோறும் கொடுக்குற விருதுல அந்த விருது கொடுத்தாங்க முதல்ல.
ஆண்டுதோறும் விருது கொடுப்பாங்க.
அதுக்கப்புறம் புதுக்கோட்டை தமிழ்ச்சங்கம் விருது கொடுத்தாங்க. அப்புறமா திருநெல்வேலியில் தாளர் பால்வண்ணம் பேரில் முதலாண்டு இலக்கிய விருது அறிவித்து அதில் வந்து அந்த இலக்கிய விருதுகள் கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் கடந்து கரியோடனுக்கு வந்த ரிவ்யூஸ் எல்லாமே வந்து ரொம்ப இதுவாக இருந்தது. ஒவ்வொரு பத்திரிகையிலும் நண்பர்களும் எல்லாமே பண்ண ரிவ்யூஸ் வந்து ரொம்ப இதுவாக இருந்தது. இது இன்னும் சொல்லப்போனால் இது ரொம்ப ஆர்கானிக்காக இருக்குது அப்படின்ற அந்த சொல் வந்து எனக்கு ரொம்ப இன்னும் எழுதணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஆர்வத்தை உற்சாகத்தை தூண்டுச்சு.
அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்துருக்கு.
இது எல்லாத்துக்கும் அடிப்படையான காரணம் இந்த கதைகளை பத்திரிகையில் கொண்டு வந்த நண்பர்கள். அவங்க தான் புதிய பார்வை, தீரா நதி, அப்புறம் சண்டே இண்டியன், திசை எட்டும், அப்புறம் காக்கை சிறகினிலே, இந்த மாதிரியான பத்திரிகைகளை கொண்டு வரும்போது தான் இன்னும் பெருசாக எனக்கு அதன் மீது நம்பிக்கை வந்தது. இதை நம்ம எழுதணும் அப்படின்ற நம்பிக்கை வந்தது. அதனால் பத்திரிகைகள், அறிமுக நிகழ்வு நடத்தின நண்பர்கள், அப்புறம் விருது, இது எல்லாத்தையும் விட நண்பர்கள் தனிப்பட்ட விதங்களில் சொல்லுகிற ஒரு விஷயம், இந்த லைஃப் ரொம்ப எங்கள் லைஃபாக இருக்குது, இந்த லைஃப் பார்க்காத லைஃபாக இருக்குது அப்படின்ற அந்த சொற்கள் தான் வந்து எனக்கு மிகப்பெரிய அங்கீகாரமாக நான் யோசிக்கிறேன்.
உங்களுடைய இல இலக்கியத்தில் உங்களுடைய படைப்புகள் வந்து சிறந்து விளங்குவதற்கும் நீங்கள் வந்து ஒரு உயரிய இடத்தை பிடிப்பதற்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.